அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தர்ஷனா பேசுகிறேன். இன்றைக்கி பக்தி யாத்திரைக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த எட்டுக்குடி முருகன் கோவில் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கோவிலை தாலுக்கால இருக்குது. இந்த ஊரோட உண்மையான பெயர் என்னன்னா எட்டுப்பிடி. ஆனால் இது காலப்போக்கில் மருவி எட்டுக்குடியாக மாறிடுச்சு. இந்த ஊருக்கு எட்டுப்பிடி அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சுன்னா, இந்த முருகன் சிலையை சிற்பி செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த மயிலுக்கு உயிர் வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டு உடனே குறுநில மன்னர் அந்த மயிலை எட்டி பிடிங்க அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த ஊருக்கு எட்டுப்பிடி அப்படிங்கிற பெயர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து முருகனுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அந்த தேனை சாப்பிட்டாங்கன்னா கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எட்டுக்குடி முருகனை தினமும் வணங்கி வந்த வான்மீகி சித்தரோட ஜீவ சமாதி இங்கு தான் இருக்கு. வான்மீகி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த இடத்துல இருந்தா நான் நின்றுட்டு இருக்கேன்.
ஷட்வத்ரம் சிகிவாகணம் திரிநயனம் சித்ராம்பராலங்கிருதம் சக்திம் வஜ்ரமசி த்ரிசூலமபயம் கேடம் தனுச்சக்ரகம் பாசம் குக்குடமங்குஷஞ்ச வரதம் துர்வை ததானம் சதா தியாயே தீப்சித சித்திதம் சிவசுதம் ஸ்கந்தம் சுராராத்யதம். அன்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அர்ச்சகராக பணிபுரிகிறேன். ஹரிஹர சிவம். இந்த எட்டுக்குடி முருகன் கோவில் தனி சிறப்பு வாய்ந்தது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய போதே தனி எட்டு குடியுற்ற பெருமாளே அப்படின்னு திருப்புகழில் பாடியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, ஆறுபடை வீட்டு ஆறுபடை வீடு தோன்றியதற்கு முன்னாலேயே இந்த ஸ்தலம் தோன்றியதாக ஐதீகம். அதனால தான் ஆதிப்படை வீடு அப்படின்னு இந்த ஊருக்கு பேரு. முதல் முதலாக, அதாவது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், முத்தரச சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. முதல் சிற்பம் புறவச்சேரி, சிக்கலுக்கு அருகாமையில் உள்ள பொருள் வைத்த சேரி என்னும் சொல்லக்கூடிய புறவச்சேரியில் முதல் சிற்பத்தை சிற்பா என்கின்ற சிற்பி பக்த அதாவது முருகன் மீது அதீத பக்தி கொண்டு சிற்ப சிற்ப வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது முருகன் அசரீரியில் எனக்காக மூன்று இடங்களில் ஒரே கல்லால் சிற்பம் செய்ய வேண்டும் என்று சொல்லியதாகவும், அதனின் அடிப்படையாக அந்த சிற்பியானவர் முதல் முதலாக பொருள் வைத்தச்சேரி என்றும் சொல்லக்கூடிய புறவச்சேரியிலே சிற்பத்தை அழகாக மனிதர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டுமோ அப்படி சொரூபத்திலே, அதான் நரம்புகள்லாம் தெரியும் வண்ணம் புறவச்சேரியிலே சிற்பத்தை அமைத்து வைக்கிறார். அந்த சிற்பத்தை கண்ட சோழ மன்னன் இதே மாதிரி வேற எங்கேயும் சிற்பம் இருக்கக்கூடாது என்ற ஒரு சிவ எண்ணத்தினுடைய அவர் முருகன் மீது உள்ள பக்தியினாலே அவருடைய ராஜ்யத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி வேற எங்கும் செய்யக்கூடாது என்று அந்த சிற்பிக்கு ஆணையிடுகிறார். சிற்பி அதையும் மீறி இல்லை, நான் இன்னும் இரண்டு ஸ்தலங்களில் செய்யணும் அப்படின்னு சொல்ல, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு கட்டவரலையும் சிற்பிக்கு எடுத்துடுறாங்க. அந்த கட்டவரல் இல்லாம எட்டே விரலில் இந்த எட்டுக்குடியிலே சிற்பத்தை அழகாக சிற்பி சிலை வடிக்கிறார். எட்டு விரலில் இந்த சிற்பத்தை செய்தனாலும் அஷ்டலட்சுமிகள் இங்கு குடிகொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டதனால் எட்டு லட்சுமிகள் குடிகொண்டதனாலேயும் எட்டுக்குடி என்று அழைக்கப்பட்டது. முத்தரச சோழன் இந்த சிற்பத்தை செய்த உடனேயே அந்த சிற்பம் முருகன் பறக்கு மயில் மீது அமர்ந்து பறக்கும் தருவாயாக அந்த சிற்ப தோற்றம் இருந்ததால் அந்த மன்னன் எட்டிப்பிடி அப்படின்னு சொன்னதுனால எட்டுக்குடி அப்படின்னு சொன்னதாகவும் ஐதீகம். ஆரம்ப காலத்திலே இந்த ஸ்தலத்திற்கு காஞ்சிரங்குடி அப்படின்னு பெயர். காஞ்சீர வனக்காடு என்று இருந்தது, காஞ்சிரங்குடி என்று அழைக்கப்பட்டது. ஆகையாலே திருப்புகழிலே நான்கு திருப்புகழில் முதல் திருப்புகழ் காஞ்சிரங்குடி ஆறுமுகத்து பெருமானே என்று பாடியிருக்கிறார். அதுக்கு அடுத்த உள்ள மூன்று திருப்புகழிலும் எட்டுக்குடி எம்பெருமானை பாடியிருக்கிறார். இந்த முருகன் சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கேருந்து சிக்கல்ல போய் வேல் வாங்கி திருச்செந்தூர்ல போய் சம்ஹாரம் பண்ணதாக ஐதீகம். அதாவது ஆறுபடை வீடு தோன்றியதற்கு முன்னால் எப்படி ஆதிபடை வீடு என்று அழைக்கப்பட்டதோ முருகனுடைய பிறப்பிடமாகவும் இது சொல்லப்படுகிறது. அதற்கு சான்றாக இந்த கோவிலுக்கு எதிர்புறமாகவே எதிரேயே, கோவிலுக்கு அருகாமலே எதிரேயே சரவண பொய்கை தீர்த்தம் பெரிய குளம் அமைந்துள்ளது. அந்த குளத்தை தேவேந்திரர்கள் யாக குண்டமாக வைத்து அந்த யாக குன்றத்தில் தோன்றிய முருகனையே சிற்பி சிலையாக வடித்ததால் இந்த முருகன் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பதால் முருகன் பார்த்தீங்கன்னா உங்க சன்னதியில நின்று பார்க்கும்போது முருகன் மட்டும்தான் தெரிவார். அம்பாள் உள்ள வள்ளி தேவசேனா சைடில் இருக்கும், ஆனால் அது தெரியாது. எல்லாரும் வந்து முருகன் மட்டும்தான் இருக்காங்கன்னு ரொம்ப பேர் நினச்சிப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வள்ளி தேவசா தேவசேனா சமேத சுப்பிரமணியராக இருக்கார். ஆறு முகம், முன்னாடி மூணு முகம், பின்னாடி மூணு முகம், மயில் மீது அமர்ந்த கோலம். இந்த அம்பாள் வந்து இங்கே வந்து ரொம்ப சிறப்பு. முருகன் ஸ்தலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முருகனுக்கும் வந்து முதல்ல பூ- சிவாலயமாக இருக்கும். சிவாலயத்தில் சிவனுக்கு பூஜை நடக்கும். இங்கே எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடக்கழியில் எப்படி முருகனுக்கு முதல் உரிமை கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியே இங்கே வந்து எட்டுக்குடியிலே முதல் பூஜை முருகனுக்கு, அப்புறம்தான் சுவாமி அம்பாள் அடுத்த பரிவாரங்களுக்கு பூஜைகள். முருகன் நடுவிலையும் சுவாமி அம்பாள் நடுவுல முருகன் சோமாஸ்கந்தர் சுரூபமாக இங்கே முருகர் ஆறுமுக வேலவராக இருப்பதாகவும் ஐதீகம்.